ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைகளுக்கு அடக்குமுறைகளுக்கு அச்சுறுத்தலுக்கு அச்சுறுத்தலுக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு இனப்படுகொலை ராணுவமே, தமிழின படுகொலை ராணுவமே, தமிழின படுகொலை ராணுவமே, தமிழின படுகொலை ராணுவமே, கையிட்டு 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 இந்த மண் இந்த மண் இந்த மண் சட்டவிரோத விகாரியை சட்டவிரோத விகாரியை சட்டவிரோத விகாரியை.
எங்களின் சொந்தமன். கையிட்டு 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 சட்டவிரோத விகாரி, சட்டவிரோத விகாரி, சட்டவிரோத விகாரி, சட்டவிரோத விகாரி, சட்டவிரோத விகாரி, சட்டவிரோத விகாரி, சட்டவிரோத விகாரிக்கு, சட்டவிரோத விகாரிக்கு, சட்டவிரோத விகாரிக்கு, சட்டவிரோத விகாரிக்கு, சட்டவிரோத விகாரிக்கு, சட்டவிரோத விகாரி, சட்டவிரோத விகாரி, சட்டவிரோத விகாரி, இந்த மண், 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 இந்த மண்.
வணக்கம். இன்றைய தினம் மூன்றாம் தேதி ஜனவரி சனிக்கிழமை தையிட்டியிலே தமிழர்களாக நாங்கள் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்றி எங்களுடைய மக்களுடைய காணிகளை மக்களுக்கு வணங்க வேண்டும் வழங்க வேண்டும் என்கின்ற மிகவும் ஒரு அடிப்படையான தார்மீகமான நீதியான கோரிக்கையை முன்வைத்துத்தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. உண்மையிலேயே இப்படியான அடிப்படை நீதியை நிலைநாட்டுவதற்கு இப்படி ஒரு போராட்டம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது என்பதே அனைவரும் வெட்கி தலைகுனிய வேண்டிய விடயம். பொதுமக்களுடைய காணியை அபகரித்து விகாரையை கட்டச் சொல்லி எங்கேயாவது புத்தர் சொல்லி இருக்கிறாரா? புத்த பெரு புத்த பெருமானுடைய பேரிலே நீங்கள் பௌத்த மத துறவிகளாக இருந்து கொண்டு புத்தருடைய பேரிலேயே மக்களுடைய காணியை அபகரித்து மக்களை இப்படி நடுவீதியிலே போராட வைத்து இங்கே வந்திருக்கிற மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் தங்களுடைய அன்றாட வேலைகளை விட்டுவிட்டு தங்களுடைய வாழ்வாதாரங்களை விட்டு இங்கே இந்த வெயிலுக்குள்ளே, அதுவும் போலீசாருடைய அடக்குமுறையை பாருங்கள், ட்ரோன் கேமராவை போட்டு எல்லாம் வீடியோ படுத்து எடுத்துக்கிறார்கள். நாங்கள் வரும் பொழுது எங்களை மறித்து பெயர்களை பதிவு செய்து வாகனங்களை பதிவு செய்து உள்ள தடை உத்தரவுகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். பெருமளவான போலீசார் இன்று தையிட்டியிலே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
நீரை அள்ளி இறைக்கிற இயந்திரங்கள், அடக்குமுறையை எதிர்க்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் இங்கே அனுர அரசு பாவித்துக் கொண்டிருக்கிறது என்பது காலங்காலமாக சிங்கள பௌத்த பேரினவாத அரசு தமிழர்களை இந்த மண்ணிலே அடக்கி ஒடுக்கி ஆட்டி வைக்கின்ற அந்த செயற்பாட்டை தான் இந்த அனுர அரசும் எடுத்து நிற்கிறது. அனுர அரசு இன்னும் அதிகமாக செய்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் என்ற பெயரிலே புது சட்டத்தை கொண்டு வர போகிறோம் என்று இன்னும் கடுமையான பயங்கரவாத தடை சட்டங்களை மிகவும் வாழைப்பழத்திலே ஊசியை ஏற்றுவது போல சூக்ஷ்மமாக ஏற்றி மிகவும் ஒரு கடுமையான ஆக்கிரமிப்பைத்தான் எங்களுடைய ஸ்ரீலங்கா இந்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசு தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. போலீசாரை பெருமளவிலே இங்கே குவித்து அரச பணம் இந்த போராட்டங்களை தடுப்பதற்காகவும் இந்த பாதுகாப்பு படையினரை வடக்கு கிழக்கிலே பெருமளவிலே இராணுவத்தினரை குவித்து வைத்து இந்த அரச செலவீனங்களை இதற்கு வீணடித்துக் கொண்டு மக்களுடைய பணத்தை, வரி பணத்தை இவ்வாறு வீணாக்குகின்ற, நாசமாக்குகின்ற செயலைத்தான் ஸ்ரீலங்கா பௌத்த அரசுகள் செய்து வருகின்றன. பௌத்தத்துக்கு முன்னுரிமை என்று சட்டத்திலே, அரசியலமைப்பு சட்டத்திலே உறுப்புரிமை ஒன்பதுக்கு இருக்கக்கூடிய முன்னுரிமையை பயன்படுத்தி தொல்பொருள் திணைக்களம், பாதுகாப்பு படைகள், போலீசார் என்று அனைவரும் பௌத்தத்துக்கு ஆதரவாக, பௌத்தம் சரியாக நடக்கிறதோ பிழையாக நடக்கிறதோ அதை பற்றி கவலை இல்லாமல் தாங்கள் சிங்கள பௌத்தர் என்ற வகையிலே பௌத்தத்துக்கு ஆதரவாக இந்த நிலையை இங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே அனைத்து சமயங்களும் சமமாக மதிக்கப்பட வேண்டும் என்ற நிலை உருவாக்கப்பட வேண்டும். சர்வதேச கட்டமைப்புகள் உலக வங்கியாக இருக்கலாம், சர்வதேச நாணய நிதியமாக இருக்கலாம், அவர்கள் ஸ்ரீலங்கா அரசுக்கு உதவி செய்யும் பொழுது ஸ்ரீலங்காவை ஒரு மதச்சார்பற்ற நாடாக மாற்றக்கூடிய அழுத்தங்களை பிரயோகித்து இந்த பௌத்த மதத்தினுடைய ஒரு புனிதமான மதத்தினுடைய பேரிலே ஆக்கிரமிப்பும் அடாவடியும் இன்றும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பது மிகவும் மனவருத்தத்திற்குரியது. கடந்த முறை போராட்டம் நடைபெறும் பொழுது எங்களை அடித்து உதைத்து கைது செய்து இந்த போலீசார், ஸ்ரீலங்கா போலீசார் காட்டு மிராண்டித்தனமாக அராஜகமாக நடந்து கொண்டு இன்றும் பெருமளவிலே இங்கே குவிந்து நிற்கிறார்கள். அந்த நிலையிலே அவர்கள் செய்த அந்த செயலைத்தான் புத்தபிரான் பௌத்தம் எடுத்துச் சொல்கிறதா என்று பௌத்த மதத்துக்கு இந்த ஸ்ரீலங்காவாலேயே மிகவும் பெரிய ஒரு அநியாயமும் வெட்கக்கேடும் பௌத்த மதத்துக்கான அவமானமும் இங்கே இருக்கிறது என்பதை சிங்கள மக்கள், சாதாரண பௌத்த மக்கள், கண்டி அஸ்கிரிய மல்வத்த பீடங்கள் உணர வேண்டும். மத தலைவர்களாக இந்த நாட்டிலே நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய மத உடையை உடுத்தி கொண்டு துறவியாக இருந்து கொண்டு, அது அமரபுர நிக்காயவாக இருக்கலாம் அல்லது வேறு எந்த நிக்காயவாக இருக்கலாம், அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய முரண்பாடுகள், இரண்டு பிக்குகளுக்கிடையே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை தீர்க்க முடியாமல் நீங்கள் எதற்கு பௌத்த பீடங்கள் என்று இங்கே குந்தி இருக்கிறீர்கள்? இதை விட்டு நீங்கள் விலக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விடயமாக அடிப்படையிலே நாங்கள் பார்க்கிறோம். சைவ சமயமாக இருந்தாலும் சரி, கத்தோலிக்க கிறிஸ்தவ சமயமாக இருந்தாலும் சரி, தமிழர்களாக நாங்கள் இங்கே ஒன்றுபட்டு நிற்கின்றோம். எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக நாங்கள் மதத்தை கடந்து சமயத்தை கடந்து, கட்சி அரசியலை கடந்து, பிரதேசவாதங்களை கடந்து தமிழர்களாக ஒன்றுபட்டு நிற்கக்கூடிய இந்த சூழலிலே பௌத்த பீடங்கள் இதிலே உடனடியாக தலையிட்டு எங்களுடைய மக்களுடைய காணிகளை உடனடியாக அவர்களுக்கு வழங்க வேண்டும். பிறகு வழங்குகிறோம், கட்டம் கட்டமாக வழங்குகிறோம் என்பதிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. சொல்லை விட செயல் என்பதுதான் மிகவும் வலிமையான சொல் என்ற அடிப்படையிலே இதற்குரிய நடவடிக்கையை சர்வதேச அழுத்தத்தின் ஊடாக மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே சர்வதேச சமூகங்களையும் வெளிநாட்டு தூதரகங்களையும் ராஜதந்திரிகளையும் வேண்டி நிற்கிறோம். நீதிக்காக குரல் கொடுக்கின்ற எங்களுக்கு ஆதரவாக நீங்கள் உங்களுடைய நிலைப்பாடுகளை எடுக்க வேண்டும். ஸ்ரீலங்கா அரசுக்கு, சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கு அழுத்தத்தை கொடுப்பதனூடாக மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டும். அதற்கு பிறகு ஈழத்தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வும் எட்டப்பட வேண்டும். இதற்காக எங்களுடைய உறவுகள் அனைவரும் தாயகத்திலும் தமிழகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் உலகமெங்கும் பரந்து வாழுகின்ற தமிழினம் இதற்காக எழுச்சி கொண்டு போராட வேண்டும். தமிழினம் என்பது அனைத்து சமயங்களுக்கும் அனைத்து கலாச்சாரங்களுக்கும் அடைக்கலம் கொடுத்தவர்கள் நாங்கள். நாங்கள் இடம் கொடுத்து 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 இன்று எங்களையே விரட்டுகின்ற ஒரு சூழல் எங்களுடைய தாயகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த எழுச்சியான போராட்டங்கள் தொடரும். தமிழர்களை பொறுத்தவரையில் போராடித்தான் இதையும் பெற வேண்டும் என்பது உறுதியாக்கப்படுகிறது. எங்களுடைய இன்றைய போராட்டத்துக்கு வருகை தராத உறவுகளும் இதனை உணர்ந்து இந்த போராட்டத்திலே நீங்கள் பெருமெழுச்சியாக பங்கு கொள்ள வேண்டும். அப்படி பங்கு கொள்ளும் பொழுதுதான் அவர்கள் எங்களை கைது செய்தால் அனைவரையும் கைது செய்யுங்கள் என்ற வகையிலே நாங்கள் எங்களுடைய எழுச்சியை காட்டும் பொழுது நிச்சயமாக அது எங்களுக்கான தீர்வை பெற்றுத்தரும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே கேட்டு நிற்கின்றோம். நன்றி.
இருங்க இருங்க, அதுல ஒன்று புறையில.
இல்ல இல்ல, இருக்கடா இருக்கடா, பிரச்சனை இல்லை. ஒரு மாதிரி கொடு.